ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. நாம் நித்தியம் இந்த திருப்பாவை பாசுரங்களை அனுசந்தானம் பண்ணின்னு வந்துட்டுருக்கோம். அந்த கதியாக இந்த ஜீவாத்மா பஞ்சபூத வடிவங்களாக இருந்து அதுக்கு மேலே தாமச குணத்தை ஒழித்து, ரஜோகுணத்தை ஒழித்து, சத்துவகுணத்தை ஒழித்து சுத்த சத்துவமாக நானேதாய் நாயிடுகேன்னு வந்து பலராமனை போல கைங்கரியம் பண்ண வேண்டும் என்ற ஆஸ்தையினாலே yetra kalangal இருந்து இந்த பாசுரத்தில் எம்பெருமானுடையத்தில் சரணாகதி பண்ணுறதாக கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின்பள்ளிங்கட்டின் கீழே தங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினிவாய் பெய்த தாமரை பூ போலே எங்கஞ்சிறு சிறிதே எம்ம மேல் விழியாவோ திங்களம் ஆதித்தனும் விழுந்தாற் போல் அங்கரணங்கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த அங்கண் மாஞாலத்து அரசர்கள் யார் யாரான்னா இங்கே பௌண்டரீக வாசுதேவனையும் துரியோதனையும் இங்கே எடுக்கிறா. என்ன, பௌண்டரீக வாசுதேவன் வந்து அவன் எம் கிருஷ்ணனுடைய சிநேகிதன். கிருஷ்ணன் பண்ணுற காரியத்தெல்லாம் தானும் பண்ணணும்னு ஆரம்பித்தான். கடைசியில் கிருஷ்ணன் மாதிரி கருடன் அவர்கள் கருட சேவையில் போனார்னா இவனும் ஒரு கருடனை பண்ணி இவனும் அந்த கருடன்லேயே போய் நான் தான் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அகங்காரம் தலைக்கு ஏறித்தான். இங்கே துரியோதனனும் என்ன பண்ணானா, கிருஷ்ணன் யாருன்றதை தெரிஞ்சிக்கலையாம். அதனால் இவன் என்னடா இடைச்சேரி நாயகன், அவனை போய் இவனுக்கு போய் மரியாதையெல்லாம் கொடுக்கணுமா, நாமெல்லாம் யார், பரம்பரை பரம்பரையாக ராஜாக்களாகவே நாம் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு அகங்காரத்தோடையே இருந்தானா. இந்த ரெண்டு பேருனுடைய அகங்காரத்தையும் எம்பெருமான் அழித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதே மாதிரியே இங்கே இரண்டாவது பாசுரத்துக்கு இங்கே அகங்காரத்தை தான் நம்மளுடைய இதெல்லாம் சொல்கிறது. என்ன அப்படின்னா, அந்த ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், தத்துவங்கள் அதாக 20ன்னு சொல்லி பிரகிருதி மகத்து அகங்காரம்னு 22வதாக இந்த அகங்காரத்தை எடுக்கிறார். அதனால் இங்கே திருமங்கையாழ்வார் என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, பான் தேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிசைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசாகி முன் ஆண்டவரே மாண்டார் என்று வந்தார் அந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. இந்த திருவிண்ணகர் அப்பனை சேவி மங்களாசாசனம் பண்ணுறாருங்க. என்ன சொன்னார்னா, எல்லாருமே என்ன குழலார்கள் பல்லாண்டிசைப்ப, என்ன முன்ன அரசாக இருந்தவாள்லாம் போய் இன்னைக்கு எல்லாருமே அந்த மாதிரி வந்து நிற்கிறாளாம். அந்தோ மனை வாழ்க்கை வேண்டேன் அப்படின்ற, எனக்கு இந்த மனை வாழ்க்கைன்றது இந்த பிரகிருதியில் இருக்கக்கூடியதான சம்பந்தம் எதுவும் எனக்கு வேண்டாம்னு இங்கே பெரியவா எடுக்கிறா. அதனால் நான் என்ன பண்ணேன், நான் எங்கேருந்து வந்தனோ அங்கேயே நான் போய் சேரணுன்ற எண்ணத்தினால நின்னை அடைந்தேன், எம்பெருமான் இடத்துல வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளா. அங்கன்மாஞாலத்தரசர் அப்படின்னு சொல்லச்சே இந்த ஜராசந்தன் வந்து 20,800 ராஜ்யங்கள், ராஜாக்கள், அது குறுநிலமன்னமோ பெருநிலமோ எல்லாத்தையும் ஜெயித்து மொத்த பேரையும் சிறை பிடிச்சி வச்சிருந்தானாம். அந்த மொத்த பேரையும் பீமனை முன்னிட்டு மொத்த பேரையும் எம்பெருமான் விடுவிச்சாராம். அப்போ ராஜ்யம் யாருக்கு சொந்தம்? கிருஷ்ணனுக்கு தான் சொந்தம். ஆனால் கிருஷ்ணன் அந்த ராஜ்யத்தெல்லாம் உதறிட்டு அவன் ஆயர்பாடியிலேயே இருந்தானான். அதனால் இந்த ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுறது, நமக்கு ராஜ்யம் உண்டா, நாம் அந்த ராஜ்யத்துக்கு போனோமா, நம்மளது தானா இல்லை கிருஷ்ணன் தான்னு தெரியாதையே அவெல்லாம் அங்கன்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி கீழே. ஏற்கனவே பாசுரத்தில் நாம் இதெல்லாம் பார்த்தோம். நாங்களும் உம்மை சேவிப்பதற்காக என்ன அங்கே உக்கமும் தட்டொழியும் தந்து கைங்கரியங்கள்லாம் செய்து என்ன எம்பெருமானோடு சேர்ந்து திருவே துயிலாணி எழுப்பி எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டதுக்காக நாங்கள்லாம் உன்னுடைய சன்னதி வாசலில் காத்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜாக்களை வியாஜமாக வச்சு நாங்களும் இந்த மாதிரி இருந்துட்டுருக்கோம் அப்படின்றா. நீ எப்படி எழுந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணுன்றத இவாளே சொல்கிறாளாம். என்னன்னா கிங்கினிவாய் பெய்த தாமரை பூ போலே. அங்கன்னா இந்த சூரியன் வந்ததுன்னா தாமரை நிதானமாக அப்படி மலரும். இந்த மாட்டுக்கெல்லாம் கட்டியிருப்பா கிங்கினின்னு ஒரு காலில் அணியும் சலங்கை, அது அந்த மாதிரி இருக்கக்கூடியதான சலங்கை, அது எப்படி பாதி விரிஞ்சும் விரியாமல் இருக்குதோ அந்த மாதிரி எம்பெருமான் என்ன தாமரை பூ போலே சங்கஞ்சிரிச்சிறிதே எம்ம மேல் விழியாவோ அந்த மாதிரி இந்த கண்ணை எங்களை அனுக்கிரகம் பண்ணணும். கண்ணை திறந்து கட்டுரைக்கில் தாமரை நின் கண் பாதம் கையொவ்வா கட்டுரைத்தனன் பொன் திருமேனி ஒளியொவ்வா தொட்டுரைத்தே உலகுன்னை புழெல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் புற்கென்று காட்டுமால் பரஞ்சோதி அப்படின்னு நம்மாழ்வார் எம்பெருமானை பற்றி சாய்க்கிறார். ஆக சங்கஞ்சிரி சிறிதேல் எம்ம மேல் விழியாவோ. சரி, அப்படின்னா எப்படி காரண எம்பெருமானை எதிர்க்குன்னா திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் சூரியோதயம் சந்திரோதயம் இது ரெண்டும் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி எம்பெருமான் திங்களும் ஆதித்தனும் எழுந்தார். கதிர்மதியம் போல் முகத்தான் ஏற்கனவே சொன்னா தத்ர கோவிந்தமாசீனம் பிரசன்னாதித்ய வர்ச்சசம் உபாசான் சக்ரிரே சர்வகுரு ராசபிசஹ அப்படின்னு இதை பாரதத்தில் இதை சொல்கிறா. என்னன்னா, நாங்கள் அங்கே நேத்தி போட்டோம் இல்லையா சிம்மாசனத்தில், அதில் எழுந்தருளி இருந்து எதிரிகளுக்கு சூரியன் போல தகித்து எங்களுக்கெல்லாம் நேர் என்ன பண்ணணும், அடியார்களுக்கெல்லாம் குளிர்ந்தவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மாசனத்தை நாங்கள்லாம் இட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளா. சக்கரவர்த்தி திருமகனிடத்தில் சந்திரகாந்தா தனனம் தனம் ராம மதீவ பிரிய தரிசனம். அயோத்தியா காண்டத்தில் சக்கரவர்த்தி திருமகனை தசரதன் பார்க்குறாரா. எப்படிறான்னா, இந்த சக்கரவர்த்தி திருமகனுடைய அவன் சூரிய குலத்தில் இருந்தவன், அவனுக்கு முகம் வந்து சந்திரன் போல அழகிய முகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவனை தசரதன் அனுபவிக்கிறாராம். ஆக சங்கஞ்சிரி சிறிதே எம்ம மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. என்னென்னா, சிம்மம் ஆணையோடே பொறா நின்றாலும் குட்டிக்கு முளை கொடுக்குமா போலே அப்படின்னு சொல்கிறான். யானை கூட்டம் போயின்னு இருக்குது, எதிர சிங்கம் எதிர்படுறது. அப்போ என்ன பண்ணும், யானை நின்று அந்த சிங்கத்தை விரட்டுறதுக்கு பார்க்கும். சிங்கம் என்ன பண்ணும், யானையை பிடிக்கிறதுக்கு தான் பார்க்கும். அப்போ அந்த யானையாகப்பட்டது தன் குட்டிக்கு முளை கொடுக்குமா போல, பால் கொடுக்குமா போல, அது பாட்டுக்கு அதனுடைய குழந்தை பால் சாட்டுன்னு இருக்கும். அம்மா பாட்டுக்கு சிங்கத்தை விரட்டுறதுக்கு அந்த கால்களை அப்படி வச்சுட்டு ஹூன்னு சத்தத்தோடு இது பண்ணுங்க. சீற்றத்தோடருள் பெற்றவன் எம்பெருமானை பற்றி சாய்க்கிறா. என்னடான்னா இங்கே இரண்யன் பக்கத்தில் சீற்றமும் பிரகலாதனுடைய பக்கத்தில் வாத்சல்யமுமாக இருந்து எம்பெருமான் அனுகிரகம் பண்ணான். குழவி இடைக்காலிட்டு எதிர்த்து வரும் அப்படின்னு பெரியாழ்வார் சாதிக்கிறார். இங்கே அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல், அந்த திருக்கண்களால் எங்களை நான் பார்க்கணும், அதனால் எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா எங்கள் மேல் சாபம் இழிந்து அப்படின்னு வரைச்சே இங்கே சக்கரவர்த்தி திருமகனுடைய திருவடி வரட்டு அகலிகைக்கு சாபம் நீங்கினது போல அங்கே எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால பிக்ஷாண்டிக்கு அந்த கையில் இருந்த காபாலம் விடுபட்டது போல எங்களுக்கு எல்லாமே விடுபட வேண்டும், எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று இந்த பாசுரத்தில் சொல்கிறா. நாமும் எம்பெருமானிடத்தில் நமக்கும் அனுகிரகம் வேண்டும் என்று இறைஞ்சி நிற்போம் என்று சொல்லி, கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க வெட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்ததையொரு திங்கள் பாமாலை ஆயபுகழ் உடன் 43 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே ஆழ்வார் ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.